உறவுகளே வணக்கம். இலங்கையின் 9வது ஜனாதிபதியாக பதவியேற்றுள்ள அனுர திசாநாயக்கவின் சிங்கள மொழியிலே உரையாற்றிய பதிவு இதிலே தமிழ் மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது.
சங்கைக்குரிய மகாநாயக்க தேரர்களே, ஏனைய மதகுருமார்களே, வெளிநாட்டு தூதுவர்களே,
குருக்கள்
உயர் ஸ்தானிகர்களே,
ඒ වගේම
பிரதம நீதியரசரே, அழைப்பு விடுக்கப்பட்ட சிறப்பு அதிதிகளே,
මහා කොමසාරිස්, ඒ වගේම
எமது நாட்டின் சனநாயகத்தின் மிக முக்கியமான பண்பு மக்களால் தம்மை ஆள்வதற்கான ஆட்சியாளரை தெரிவு செய்து கொள்வதே என்பது எங்களுக்கு தெரியும்.
විනිශ්චයකාරතුමා, අවසරයි. ජනතාව
எனினும் தேர்தலின் போது வாக்குகளை அளித்தல் மற்றும் ஆட்சியாளரை தெரிவு செய்து கொள்வதால் மாத்திரம் சனநாயகம் முற்றுப்பெற மாட்டாது. அது சனநாயகத்தின் ஒரு அடிப்படை அம்சமாக அமைந்த போதிலும் எமது நாட்டில் சனநாயகத்தை பலப்படுத்துவதற்கான கட்டமைப்புகளின் பலம் பொருந்திய தன்மை, அதே போலவே சட்டங்களின் பலம் வாய்ந்த தன்மை அவசியம் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். எனவே நான் முதலில் எமது நாட்டு மக்களுக்கு ஒரு விடயத்தை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். இந்த நாட்டின் சனநாயகத்திற்காக எனது உச்ச அளவிலான அர்ப்பணிப்பினை எனது பதவிக்காலத்தில் வெளிக்காட்டுவேன்.
මේ රටේ ප්‍රජාතන්ත්‍ර මාගේ
அதே போலவே எமது நாட்டில் தேர்தல் ஒன்றின் போது அதிகார பரிமாற்றத்தின் போது அது சனநாயக ரீதியாக இடம்பெற்ற வரலாறு நிலவுகின்றது.
අපේ රටේ
ஒருபோதுமே தேர்தல் ஒன்றின் போது இடம்பெறுகின்ற அதிகார பரிமாற்றத்தை எந்த ஒரு தலைவரும் நிராகரித்ததில்லை.
විටක
அதற்கிணங்க செயலாற்றி முன்னாள் சனாதிபதி கௌரவ ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மக்களின் மக்கள் ஆணையை சுமூகமாக ஏற்றுக்கொண்டு இந்த சனநாயக அதிகார பரிமாற்றத்திற்கான அவருடைய அர்ப்பணிப்பையும் முன்மாதிரியான தன்மையையும் வெளிக்காட்டியமைக்காக நன்றி கூற கடமைப்பட்டுள்ளேன்.
මේ ප්‍රජාතන්ත්‍රවාදී
அதே போலவே எங்களுக்கு கிடைப்பது சவால்கள் நிறைந்த ஒரு நாடு என்பதை நாங்கள் மிகவும் ஆழமாக விளங்கிக் கொண்டிருக்கிறோம். எமது அரசியலில் இதைவிட பரிசுத்தமாக்கப்பட வேண்டிய மக்கள் பாரிய அளவில் எதிர்பார்க்கின்ற சாதகமான அரசியல் கலாச்சாரம் ஒன்றின் தேவை நிலவுகிறது.
අපට ලැබෙන්නේ
நாங்கள் அதற்காக அர்ப்பணிப்பு செய்ய தயார். எமது நாட்டின் அரசியல்வாதி மற்றும் அரசியல் பற்றி பிரஜைகள் மத்தியில் பாதகமான ஒரு அபிப்பிராயமே நிலவுகிறது. அது பொருத்தமற்ற ஒரு இடமென்றே கருதுகிறோம். எனவே நாங்கள் எமது பக்கத்தில் உச்ச அளவில் மீண்டும் அரசியல் பற்றியும் அரசியல்வாதி பற்றியும் மக்களின் நன்மதிப்பினையும் நம்பிக்கையையும் ஏற்படுத்துவதற்காக எமது தரப்பில் ஆற்றக்கூடிய பணிகளை ஆற்ற தயார். அத்துடன் எங்களுக்கு கிடைக்கின்ற இந்த ஆழமான நெருக்கடியானது வெறுமனே ஓர் அரசாங்கம் அல்லது அரசியல் கட்சி அல்லது ஒரு தனிநபரால் மாத்திரம் கடந்து செல்லக்கூடிய நிலையில் இருப்பதாக நாங்கள் நம்பவில்லை. ஏனென்றால் நான் இதற்கு முன்னரும் நான் ஒரு மாயாஜால வித்தைக்காரன் அல்லவென கூறியிருக்கிறேன். நான் ஒரு மெஜிக்காரன் அல்ல. நான் இந்த நாட்டில் பிறந்த ஒரு சாதாரண பிரஜை. ஆற்றல்கள் இருக்கின்றன, ஆற்றாமைகளும் இருக்கின்றன, நாம் அறிந்த விடயங்களும் இருக்கின்றன, அறியாத விடயங்களும் இருக்கின்றன. ஆனால் என்னுடைய முதன்மை பணி ஆற்றல்களை உறிஞ்சி எடுத்து அறிந்தவற்றை ஒன்று திரட்டி மிகச் சிறந்த தீர்மானங்களை மேற்கொண்டு இந்த நாட்டை நெறிப்படுத்துவதாகும். அதனால் அந்த கூட்டான இடையீட்டின் பங்காளியாவதே என்னுடைய பொறுப்பாகும்.
හොඳ තීන්දුව තීරණ අරගෙන මේ රට මෙහෙයවීම. ඒ නිසා ඒ සාමූහික මැදිහත් වීම
அதுபோலவே இந்த நெருக்கடியை நிறைவு செய்யும் போது அனைத்து துறைகளையும் சேர்ந்த பொது பிரஜைகளுக்கு ஒரு பாரிய பொறுப்பு இருக்கிறது. அந்த பொறுப்பினை ஈடேற்றுவதற்காக நான் உங்கள் அனைவரினதும் ஒத்துழைப்பினை எதிர்பார்க்கிறேன். ஆனால் நாட்டின் சனாதிபதி என்ற வகையில் என்னிடம் ஒரு தலையாய பொறுப்பு இருப்பதாக நான் நம்புவதோடு இந்த சவாலை வென்றெடுப்பதற்காக எல்லா சந்தர்ப்பங்களிலும் செயலாற்றுவதற்காக என்னிடம் கையளிக்கப்பட்டுள்ள பொறுப்பினை நான் முறைப்படி ஈடேற்றுவேன் என்பதை இந்த சமூகத்திற்கு நிரூபித்து காட்டுவேன். அதே போலவே குறிப்பாக எங்களுக்கு தெரியும், எமது நாட்டுக்கு சர்வதேச ஒத்துழைப்பு அவசியமாகும்.
සූදානම්. මේ අභියෝගය පියමං කිරීම සඳහා මට පැවරී තිබෙන වැඩ කොටස මා ඉටු කරන බව
எமது நாட்டுக்கு சர்வதேச ஒத்துழைப்பு அவசியமாவதைப் போலவே உலக நாடுகள் மத்தியில் எத்தகைய அதிகார பிளவுகள் இருந்தாலும் நாங்கள் உலகில் தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு நாடாக அமைந்துவிட முடியாது.
විශේෂයෙන්ම අපි
உலகத்துடன் கூட்டாக ஒருங்கிணைந்து பயணிக்க வேண்டும். அதற்கு அவசியமான தீர்மானங்களை மேற்கொள்வதில் நாங்கள் ஒருபோதுமே தயங்க மாட்டோம். அதே போலவே எமது நாட்டை கட்டியெழுப்புகையில் கைத்தொழில் அதிபர்கள், தொழில் முனைவோர் முக்கியமானவர்களாக கருதப்படுவார்கள். எனவே அவர்களை பலம் பொருந்தியவர்களாக கட்டியெழுப்ப அரசாங்கத்தின் செயற்பாடுகளுக்கு ஒத்துழைப்பு வழங்கி உதவுவார்கள் என நாங்கள் நம்புகிறோம். இறுதியாக நான் கூறி வைக்க விரும்புவது, எமது நாட்டின் சனநாயகத்தினால் நான் சனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறேன். அவ்வாறு தெரிவு செய்து கொள்வதற்காக மக்கள் எனக்கு வாக்களித்திருக்கிறார்கள். எனக்கு அளிக்கப்படாத வாக்குகளும் இருக்கின்றன. எனவே எமது வெற்றியின் உள்ளடக்கம் மற்றும் அளவு பற்றி எமக்கு சிறந்த புரிந்துணர்வு இருக்கின்றது. எனவே எமக்கு ஒத்துழைப்பு நல்காத, எம்மை நம்பாத பிரஜைகளின் ஒத்துழைப்பினை பெற்றுக்கொள்வதும் அவர்களின் நம்பிக்கையை வென்றெடுப்பதும் எனது ஆட்சி காலத்தில் எனக்கு கையளிக்கப்பட்டுள்ள பொறுப்பாக அமைகின்றது. அந்த பணியை சரிவர ஈடேற்ற முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. எதிர்காலத்தில் இவை அனைத்துமே நடைமுறையில் சாத்தியமானதாக அமைகின்ற அனுபவத்தை உங்களால் பெற்றுக்கொள்ள முடியும். அதற்காக உங்களுடைய ஒத்துழைப்பினை பெரிதும் எதிர்பார்க்கிறேன். உங்கள் அனைவருக்கும் மும்மொழிகளின் நல்லாசையும் கடவுளின் துணையையும் வேண்டிக் கொள்கிறேன்.
ඒ සඳහා සියලු ජනතාවගේ සහාය අපේක්ෂා කරනවා. තෙරුවන් සරණයි, දෙවි පිහිටයි සියලු දෙනාටම. බොහොම ස්තුතියි.
பதவி பிரமாணம் செய்து கொள்ள உள்ளார்கள். நாங்கள் இப்பொழுது காலி முகத்திடலில் இருக்கின்ற ஜனாதிபதி செயலகத்தில் இருந்து நேரடியாக இணைந்திருக்கின்றோம். இங்கு வருகை தந்திருக்கின்ற பௌத்த பிக்குகள், கிறிஸ்தவ அருட்தந்தையர்கள், இந்து மத குருக்கள் மற்றும் இஸ்லாமிய மௌலவிகள் அனைவருக்கும் இனிய காலை நேர வணக்கங்களோடு நாங்கள் அவர்களை பணிவன்போடு வரவேற்கின்றோம். மற்றும் இங்கு வருகை தந்திருக்கின்ற வெளிநாட்டு ராஜதந்திரிகள், தூதுவர்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்பதோடு இங்கே ஒன்று கூடியிருக்கின்ற இலங்கை தாய்நாட்டின் பிள்ளைகள் அனைவரையும் நாங்கள் அன்போடு வரவேற்கின்றோம். இந்த தேசிய நிகழ்வானது சர்வதேசம் உற்று பார்க்கின்ற ஒரு உன்னத நாள். 23ஆம் தேதி இன்று 9வது நிறைவேற்று அதிகாரமிக்க ஜனாதிபதி அவர்கள் பதவி பிரமாணம் செய்து கொள்ளும் இந்த நிகழ்வினை நாங்கள் தேசிய தொலைக்காட்சி அலைவரிசைகளின் ஊடாகவும் வானொலிகளின் ஊடாகவும் சமூக ஊடகங்களின் ஊடாகவும் நேரடியாக வழங்க காத்திருக்கின்றோம். ஆகவே அவற்றினூடாகவும் இணைந்து கொள்கின்ற அனைத்து உறவுகளையும் நாங்கள் இந்த வேளையிலே அன்போடு வரவேற்கின்றோம்.
Venerable Theras, Reverend Fathers, Hindu and Islamic religious heads, Your Excellencies, dignitaries, distinguished guests. A very good morning to each and every one of you. Today, on the 23rd of September 2024, we witness the swearing-in ceremony of our nation's ninth executive president. Today certainly marks a significant moment for Sri Lanka. And we'd also like to bring to your notice that this national event is telecast and broadcast simultaneously in all channels.
තේරීපත් වුණු ජනාධිපතිතුමා දැන් ශ්‍රී ලංකා ප්‍රජාතාන්ත්‍රික සමාජවාදී ජනරජයේ අගවිනිසුරුතුමන් ඉදිරියේ දිවුරුම් දෙනවා ඇති.
අනුර කුමාර දිසානායක වන මම ශ්‍රී ලංකා ප්‍රජාතාන්ත්‍රික සමාජවාදී ජනරජයේ ජනාධිපති ධුරයේ කාර්ය හා කර්තව්‍ය ශ්‍රී ලංකා ප්‍රජාතාන්ත්‍රික සමාජවාදී ජනරජයේ ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාවට සහ නීතියට අනුකූලව අවංකව ඉටු කරන බවටද ශ්‍රී ලංකා ජනරජයට පක්ෂපාත වන බවටද මාගේ උපරිම ශක්ති ප්‍රමාණයෙන් ශ්‍රී ලංකා ප්‍රජාතාන්ත්‍රික සමාජවාදී ජනරජයේ ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාව ආරක්ෂා කොට අනුගමනය කරන බවටද ගෞරව බහුමානයෙන් යුක්තව ප්‍රකාශ කොට ප්‍රතිඥා දෙමි.
අනුර කුමාර දිසානායක වන මම ශ්‍රී ලංකා ප්‍රජාතාන්ත්‍රික සමාජවාදී ජනරජයේ ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාව ආරක්ෂා කොට අනුගමනය කරන බවටද, ශ්‍රී ලංකාවේ දේශය තුල වෙනම රජයක් පිහිටුවීමට කෙලින්ම හෝ අන්‍යාකාරයෙන් ශ්‍රී ලංකාව තුලදී හෝ ඉන් පිටදී ආධාර දීම, අනුබල දීම, අනුග්‍රහය දැක්වීම, මුදල් යෙදවීම, ධෛර්යය දීම හෝ දේශනා කිරීම නොකරන බවටද ගෞරව බහුමානයෙන් යුක්තව ප්‍රකාශ කොට ප්‍රතිඥා දෙමි.